கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான நாளிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்முடைய தேவனை விடுதலையோடு கூட ஆராதிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த வெற்றியை நம்ம எல்லாரும் துதியினால் கொண்டாடி உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு அருமையான பாடல் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யாரென்ன சொன்னாலும், யாரென்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னே சர்ப்பரித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரமெல்லாம் என்னே சர்ப்பரித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. ஆண்டவருடைய நாமத்தில் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை, ஜெய ஜெயத்தை சிலுவையில் ஆண்டவர் வாங்கி கொடுத்திருக்கிறதற்காய் நன்றி. அந்த வெற்றியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டாடி மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை எல்லாரையும் ஆளுவதாக. ஆண்டவருடைய நாம மகிமைக்கு சாட்சிகளாக எங்களை நிலைநிற்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிக்கும்படியாக இன்றைக்கு ஒரு வேத பகுதியை வாசித்து தேவ சமூகத்திலே நாம் ஒன்றாக தியானிக்க போகிறோம். நெகேமியாவின் புஸ்தகத்திலே அதனுடைய நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்களுக்கு செய்தி தெரிய வந்ததென்றும் தேவன் அவர்கள் ஆலோசனையை அபத்தமாக்கினார் என்றும் எங்கள் பகைஞர்கள் கேட்டபோது நாங்கள் எல்லாரும் அவரவர் தங்கள் வேலையை செய்ய அலங்கத்துக்கு திரும்பினோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக செயல்படுகிற மனிதர்களுக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் ஆதரவாக இருக்கிறார் என்பதற்கு இந்த வசனம் ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிறது. தேவனுடைய ஆலயம் கட்டப்பட்டு விட்டது. தேவனுடைய ஜனங்களும் சிறையிருப்பிலிருந்து திரும்ப எருசலேமுக்கு வந்துவிட்டார்கள். இப்பொழுது அந்த பட்டணத்துக்குள்ளே குடியிருக்கிற மக்களுக்கு பாதுகாப்புக்காக அந்த பட்டணத்திற்கு மதில் கட்டப்படாமல் இருந்தது. எருசலேமுக்கு மதில் இல்லாமல் இருந்தபோது ஆண்டவர் நெகேமியா மூலமாக அந்த மதிலை கட்டும்படிக்கு உதவி செய்தார். அநேக தேவ பிள்ளைகளை அதற்காக கர்த்தர் எழுப்பினார். அநேகர் தங்களுடைய பணங்களையும் பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அவர் அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பகுதிகளை கட்டினார்கள். இப்படி எல்லாரும் சேர்ந்து அந்த பணியை அவங்க உற்சாகமாக செய்து கொண்டிருக்கும் போது நிறைய சத்துருக்கள் எழும்பினாங்க. அப்போ சத்துருக்கள் எழும்பி இவங்களை எப்படியாகிலும் அழிக்கணும், இல்லாமல் ஆக்கணும்னு முயற்சி பண்ணின போது இவர்கள் தேவனை நோக்கி மன்றாடி ஜெபம் பண்ணின போது ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், இவர்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் ஏற்படுத்தினதான எல்லா ஆலோசனைகளையும் ஆண்டவர் அபத்தமாக்கி போட்டார் என்று நம்ம அந்த பகுதியில் படிக்க முடிகிறது.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக செயல்படுகிற பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் தேவனுடைய நாம மகிமைக்காக செயல்பட திட்டங்களை ஏற்படுத்தின தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், இன்னும் தேவனை நேசிக்கிற உத்தமமான பரிசுத்த பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் திட்டங்களை தீட்டினாலும் அந்த திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் அபத்தமாக்கி போட்டுருவார். இன்னும் நீங்கள் வேதத்தில் படிச்சீங்கன்னா ரெண்டு சாமுவேல் பதினே பதினேழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் வாசிக்கும்போது, தாவீதினுடைய மகனாகிய அப்சலோமோடு கூட தாவீதின் ஆலோசனைக்காரனாகி இருந்த அகித்தோப்பேல் என்பவன் இணைந்து கொண்டு அவனுக்கு நிறைய தவறான ஆலோசனைகளை எல்லாம் கொடுத்து தன்னுடைய தகப்பனுக்கு விரோதமாக எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சில தீமையான ஆலோசனை அகித்தோப்பேல் என்கிற மனுஷன் கொடுத்தான். ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா, அகித்தோப்பேலனுடைய நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கி போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக. அகித்தோப்பேல் நல்ல ஆலோசனைக்காரனாக இருந்தான். ஆனால் அவன் அவன் தேவனுடைய பிரமாணத்தை விட்டு தேவ மனுஷனுக்கு எதிராக ஒரு ஆலோசனையை கொடுத்த உடனே அவனுடைய நல்ல ஆலோசனை கெட்டுப்போன ஆலோசனையாக மாறிவிட்டது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவருக்குள்ளே உண்மையாக வாழும்போது நமக்கு பின்னால் நிறையா தீமையான ஆலோசனைகள் மனிதர்களால் செய்யப்படும். செய்யப்படுகிறது மாத்திரமல்ல, மனிதர்களால் செய்யப்படுகிற ஆலோசனைகள் நமக்கு தீங்கு செய்வதற்காக எத்தனைப்படுகிற சூழ்நிலையும் உண்டாகும். நம்ம கர்த்தரை உண்மையாக சேவிக்கும் போது அவங்க ஆலோசனைகளை தேவன் அபத்தமாக்கி போட்டு நம்மளை வெற்றியடைய செய்வார். இந்த நாளிலையும் கூட நம்ம ஆண்டவரை உத்தமமாக சேவிப்போம், ஆண்டவருக்காக உண்மையாக உழைப்போம், செயல்படுவோம். அகித்தோப்பேலுடைய ஆலோசனையை அபத்தமாக்கி போட்டது போல சத்துருக்களுடைய ஆலோசனைகளை கர்த்தர் அபத்தமாக்கி போட்டு அலங்கத்தை கட்டுவதற்கு தேவன் தொடர்ந்து உதவி செய்தது போல உங்கள் பணியை தொடர்வதற்கும் உங்களுடைய முன்னேற்றத்தை இன்னும் அதிக முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு போவதற்கும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஆலோசகராக இருந்து நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, அகித்தோப்பேலுடைய ஆலோசனை அபத்தமாக்கினீங்க. நெகேமியா அலங்கம் கட்டும்போது விரோதிகளுடைய ஆலோசனைகள் அபத்தமாக்கி போட்டது போல எங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிற மனிதர்களுடைய ஆலோசனைகளை கர்த்தர் அபத்தமாக்கி போட்டு கிருபையினால் எங்களை மூடி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.